ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கவிஞர் கண்ணதாசன் பற்றிய முக்கிய குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இவர் இயற்பெயர் முத்தையா. பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். பெற்றோர் பார்த்தீங்கன்னா சாத்தப்பன், விசாலாட்சி. பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான கலங்காதிரு மனமே என்ற பாடல் மூலமாக திரைப்பட பாடலாசிரியர் ஆனார். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கினார். சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்திருக்காரு. தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். கம்பரின் செய்யுளிலும் பாரதியாரின் பாடல்களிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்காரு. பழந்தமிழ் பாடல்களை எளிமையாக்கியிருக்காரு. காதல், தத்துவ பாடல்கள் பாடுறதுல வல்லவர். இறுதியாக எழுதிய பாடல் பார்த்தீங்கன்னா கண்ணே கலைமானே, மூன்றாம் பிறை திரைப்படத்திலிருந்து. இவர் என்ன புனைப்பெயரில் எழுதினார் பார்த்தீங்கன்னா காரைமுத்து புலவர், துப்பாக்கி, வணங்காமுடி, கமகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. இவருடைய அரசியல் வாழ்க்கைன்னு பார்க்கும்போது அண்ணாவின் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்த கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அந்த கட்சியிலேருந்து விலகினார். திரும்பி ஈவி கே சம்பத்துடன் இணைந்து தமிழ் தேசிய கட்சியை துவங்கினார். பின்னர் தமிழ் தேசிய கட்சி காங்கிரஸோடு இணைஞ்சிச்சு. காங்கிரஸ் பிளவுபட்ட போது இந்திரா காந்தி பக்கம் நின்னார். பிறகு அந்த கட்சியிலேருந்தும் விலகி வந்துட்டார். இவர் இதழ் பணிகள் பார்த்திங்கன்னா சண்டமாருதம், திருமகள், திரையொளி, தென்றல், தென்றல் திரை, மேதாவி, முல்லை, கண்ணதாசன் கடிதங்கள். இவர் எழுதிய காப்பியங்கள் ஆட்டனத்தி ஆதிமந்தி, காதல் காவியம் இது. அடுத்தது இயேசு காவியம் லாஸ்ட்டாக எழுதுனது. ஐங்குறு காப்பியம், கள்ளக்குடி மகாகாவியம், கிழவன் சேதுபதி, பாண்டிமாதேவி, மாங்கனி. இந்த மாங்கனி வந்து திருச்சி சிறையில் இருந்தபோது அவர் எழுதியது. இவர் எழுதிய தன் வரலாற்று நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனது வசந்த காலங்கள், வனவாசம். வனவாசம்ன்றது எதை பற்றியதுன்னா பிறப்பு முதல் திமுகவிலிருந்து பிரியும் வரை. அடுத்தது எனது சுயசரிதம். இதை வந்து வனவாசத்தின் விடுபட்ட பகுதிகள்னு சொல்லியிருக்காரு. மனவாசம், காங்கிரஸ் கட்சி வாழ்க்கை வந்து மனவாசம். நாடகங்கள் பார்த்திங்கன்னா அனார்கலி, சிவகங்கை சீமை, ராஜதண்டனை. இவர் எழுதிய சிற்றிலக்கியம் தைப்பாவை. தமிழ்நாடு அரசு கண்ணதாசன் நினைவை போற்றும் வகையில் காரைக்குடி மாவட்டத்தில் மணிமண்டபம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆரால் அறிவிக்கப்பட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல்வர் கருணாநிதியால் அடிக்கல் நாட்டப்பட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் முதல்வர் ஜெயலலிதாவால் திறக்கப்பட்டது. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி நாலில் இவரது நினைவாக தபால் தலை வெளியிட்டது. கண்ணதாசன் எட்டு நாட்களில் ஏறத்தாழ தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்தில் குற்றாலத்தில் இயேசு காவியம்ன்ற காவியத்தை இயற்றி முடித்தார். தமிழக அரசு அரசவை கவிஞராக கண்ணதாசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எம்ஜிஆர் நியமிச்சிருந்தார். சேரமான் காதலி புதினத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்காரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணதாசன் பற்றிய முக்கிய குறிப்புகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.